நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம்.
இப்போ நிறைய பேருக்கு திருமண தடை ஏற்படுது இல்லையா? திருமண தடை யாரால ஏற்படுது? அவங்களே கூட திருமணம் வேணாம் வேணாம்னு தள்ளி போடுவாங்க. சில டைம் அவங்களுக்கு ஏதாவது மன தோ தோன்றல் இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு தடுப்பாங்க. அந்த மாதிரி ரீதியா திருமண தடை யாரால ஏற்படுது? அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு என்ன வழி?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க்கையில திருமண பந்தம் அமைப்பதுங்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு அதுவும் இன்னைக்கு காலகட்டத்தில் எவ்வளவு எதிர்பார்ப்புகளோட திருமணம் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தை பண்ணாதான் கல்யாணத்தையும் பண்ணிப்பார் வீட்டையும் கட்டிப்பார்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. இன்னைக்கு எதிர்பார்ப்புகள். இதுக்கு ஒரு ஸ்லோகம் ஒன்று நம்மளுடைய மூல நூல்களில் இருக்கு. ஸ்ருதி மிக்ஷதி பிதரா, ஸ்ருதி இச்சதி பிதரா, தனமிச்சதி மாதரா, பாந்தவாக குலமிச்சந்தி, கன்னிகா ரூபமிச்சதே. ஸ்ருதி மிச்சதி, அந்த பையனுடைய குணம் பண்பு என்னன்னு ஒரு பெண்ணினுடைய அப்பா எதிர்பார்ப்பார். பொண்ணோட அம்மா என்ன எதிர்பார்க்குறான்னா தனம் இச்சதி, பையன் நல்லா சம்பாதிக்கிறானா, அவன் கையில் காசு பணம் இருக்கான்னு. கூட இருக்கிற உறவினர்கள் என்னன்னா அவன் குலம், குலமிச்சந்தி, அவனோட குலம் எப்படி, அந்த குலத்தோடைய குலம் என்ன, கோத்திரம் என்னன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி இல்லாமல் அவங்க பூர்வீக பாரம்பரியம் என்னங்கிறத பார்க்குறாங்க. பொண்ணு என்ன எதிர்பார்க்குறா? அழகா இருக்கானா, ரூபமிச்சதி. இது அந்த காலத்துக்கு சரி. இன்னைக்கு பொண்ணு என்ன எதிர்பார்க்குறா? எனக்கு சரியா ஐடி ஃபீல்டில் அவன் சம்பாதிக்கிறானா, அவனும் ஒன்றரை லட்சம் சம்பாதிச்சாதான் எனக்கும் அவனுக்கு ஈக்குவலாக இருக்கணும்னு இன்னைக்கு கன்னிக்கா தனமிச்சத்தைன்னு மாறிடுத்து படிப்புலேருந்து எல்லாத்துலேயும் ஈக்குவலேஷன் அப்படிங்கிறது வேண்டியிருக்கு. ஸோ இது போன்ற நிறைய எதிர்பார்ப்புகள் தான் திருமண வாழ்க்கையில் மிக பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னு. இன்னொன்று, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுடைய தாத்தன் பாட்டன் காலத்துல எல்லாம் அவள் கூட பிறந்தவங்க அப்படிங்கிறது பன்னெண்டு பேர். எங்கள் அம்மா க பாட்டியெல்லாம் பன்னெண்டு பேர் பெற்றிருந்தா தெரியுமோ, பன்னெண்டு பிரசவம் பார்த்தோன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டு குடும்ப வாழ்க்கை, எல்லா இடத்துலையுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத என்னங்கிறத தெரிஞ்சு வளர்ந்த அந்த தலைமுறை முடிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு எப்படி இருக்கும், ரெண்டுங்கிறது ஒன்றாயிடுச்சு. ஒரே பையனாக பெற்றிருந்தாலும் சரி, ஒரே பொண்ணாக பெற்றிருந்தாலும் சரி, அவர்களுடைய ப்ரைவசி, அவர்களுடைய சுதந்திரம்னு நம்ம நிறைய கொடுத்து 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 ஒரு ஸ்டேஜில் நம்ம கொடுத்த அந்த சுதந்திரங்களே அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனையாயிடுது. உதாரணமாக எடுத்துட்டோன்னு ஒரு பையன் இருக்கான், ஒரே பையன் வளர்த்துறாங்க. அவனுக்கு தனி ரூம் எல்லாம் தனியாக கொடுத்து ஒரு பதினாறு பதினஞ்சு வயசுக்கு மேலே தனிமையை கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அவா ப்ரைவசி அவளுக்கு இருக்கணும் இல்லையா அப்படின்னு பேசுகிறோம் நம்ம. பட் இதே பேசினா பேரண்ட்ஸு ஒரு ஸ்டேஜில் ஒன்று அந்த குழந்தை சொன்னதை கேட்கல, வழி மாறி போகிறது, அல்லது கல்யாணமான பிறகு அவ ஆண் பெண் இருவருக்குள்ள ஒரு சரியான ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு யோசிச்சு பாருங்க, அவன் தனியாக இருந்து இருந்து பழகிட்டான். இது என்னோட பெட்டு, இது என்னோட ரூம், இது என்னோடதுன்னே வாழ்ந்துடுறான். அப்போ அந்த இடத்துல அந்த ஒரு அவங்களை விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது ஒரு குறையாக இருக்குது. அப்போ ஒரு காலத்தில் நம்ம அம்மா அப்பா எல்லாம் ஒட்டுக்கா படுத்து ஒட்டுக்கா எந்திரிச்சிருந்தோம். அது அந்த காலம் சார்னா இன்றைக்குமே கூட அப்பப்போ அந்த குழந்தைகள் உடன் நம்ம சேர்ந்து இருக்கிறதுங்கிறத நம்ம தான் உருவாக்கணும். ஏன்னா அப்பாவும் சம்பாதிக்க போயிடுறா, அம்மாவும் சம்பாதிக்க போயிடுறா, யார் ஆயா தான் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இங்கே நம்மளுடைய வளர்ப்பு முறை, நம்ம கலாச்சாரத்தில் ஏற்பட்ட நாகரீக மாற்றங்கள் சில நேரங்களில் திருமண பந்தத்தை பிரச்சனைக்குள்ளாகிறதாக மாத்திருது. இங்கே எதிர்பார்ப்புகளும் இருக்கு. அப்போது ஒரு சிலருக்கு தாயே தடையாக திருமண உறவில் இருக்காங்க, அல்லது ஜாதகர் நானே தடையாக மாறிடுறேன். அப்போ இதுக்கு எப்படி சொல்லுது அட்சய லக்ன பத்ததின்னா, உதாரணமாக ஒருத்தருக்கு இன்றைய வயதோட்ட லக்னம் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. அவங்க பிறந்தது இப்போ அட்சய லக்னம்னா என்னன்னு கேள்வி எல்லாருக்கும் வந்திருக்கு. ஒவ்வொரு பத்து வருடமும் உங்கள் வாழ்க்கை நிலைக்கேற்ப லக்னம் மாறும். இப்போ நீங்கள் உதாரணமாக மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகர் திருமணத்திற்கப்போ அவங்களுக்கு மேஷ லக்னத்தோட பலன் தான் எடுபடும். அப்போ வயசு ஒரு முப்பது வயசு ஆச்சுன்னா மூணு ராசிகள் தாண்டி இந்த லக்னம் நகர்ந்துடும் அப்படிங்கிறது தான் ரொம்ப அற்புதமான ஒரு முறையாக இருக்குது. அப்போ அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகக்கூடிய நபருக்கு சந்திரன், நாலாம் அதிபதியான சந்திரன் ரிஷபராசியில் ரெண்டாம் இடத்துல இருந்தா இவனுடைய திருமண வாழ்க்கைக்கு தாயாரே தடையாக இருப்பாங்க. இந்த லக்னாதிபதியான செவ்வாயே ரெண்டாம் இடத்துல இருந்தான்னா ஜாதகரே அதுக்கு தடையாயிடுவான். சனி வந்து ரிஷபத்துல ரெண்டாம் இடத்துல இருந்தா இவன் என்ன பண்ணுவான்னா தன் தொழில், தன் வேலை இதனால அடம் பிடிக்கிருப்பான். எனக்கு அந்த வேலை கம்ஃபர்ட்டாக இருந்தால் தான் நான் இது பண்ணுவேன்னு. ஏன்னா நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம், பார்க்குறப்ப இவங்களே அதுக்கு பிரச்சனையாக மாறுறாங்கங்கிறது ஏஎல்பியில் நூறு சதவீதம். சுக்கிரன் இருந்தார்னா வருமானம் சார்ந்த விஷயத்தினால் திருமணம், அவன் ஜாஸ்தி சம்பாதிக்கிறான், இவ கம்மியாக சம்பாதிக்கிறான்னு. சனினா வேலை வாய்ப்பு சார்ந்த, சூரியன்னா பதவி, பொண்ணுக்கு நல்ல பதவி இருக்கும் இல்லையா, பையனுக்கு நல்ல பதவி இருக்கும், பொண்ணு அதே பொசிஷனில் இருக்க மாட்டா. அதிகாரத்தினால் இருக்கக்கூடிய விஷயங்கள்னாலையும் தந்தையால் கூட இந்த திருமண தடைகள் ஏற்படும். அப்போ இதை தெளிவாக விளக்கக்கூடியதாக இந்த அக்ஷய லக்ன பத்ததிங்கிறது இருக்குது. முக்கியமாக திருமண பொருத்தம்ங்கிற விஷயத்தில் ஏஎல்பி அட்சயலக்ன பத்ததி ரொம்ப உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாகவும் உபயோககரமாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன ஜோதிட முறைகளில் திருமண பொருத்தம் பார்த்துட்டு இருந்தாலும் ஏஎல்பிலையும் ஒரு தடவை பார்த்து பாருங்கள். அந்த திருமண வாழ்க்கையை நம்ம நல்லதாக அமைச்சு கொடுக்கணும். ஒரு அறுபது சதவீதம் நம்ம நல்லதாக அமைச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ திருமண தடைக்கு தாயே கூட காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா தன்னோட தாயே கூட திருமண தடைக்கு வந்து காரணமா இருப்பாங்க. தன்னை அறியாம அவங்க தெரிஞ்சு செய்ய போறதில்ல, ஜாதக ரீதியா இப்படிலாம் கூட நடக்கும், நீங்க ஜோதிடம் பார்த்து அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. திருமண தடை உள்ளவங்க நிச்சயமா இந்த பதிவை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய பெற்றோருடைய ஜாதகத்தையும் நீங்க அலசி பார்த்து திருமண தடையிலிருந்து விடுபடணும். ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றிகள் சார். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.